ஏன் அனுப்பிச்சிங்க, இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறவங்களாம் ஒரே பதில் தான், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க அனுப்புறவங்க தான், அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல நம்மளோட சாட் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன் இதுல கமெண்ட்ல. ஸோ அதுலயுமே ஜாயின் பண்ணுங்க. தெரிக்க விடுவோம் மக்களை, தெரிக்க விடுவோம் வாங்க. என்னப்பா அது, நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் இப்படிதானே பண்றாங்க, ஆனந்தியை தூக்கிட்டாங்களப்பா அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனந்தி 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 இப்பதான் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, அதுக்காக தான் நானும் பாடுறேன். அரைப்போமா அரைப்போமா அரைச்சாங்க. ஓ, இன்னைக்கு பாட்டு வந்துச்சு இல்லையா, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. யாருக்கா புரிஞ்சுதா இப்ப பாட்டு? இப்ப ரிவீல் ஆயிடுச்சு பாருங்க. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, அதான் ஆனந்தி தூக்கிட்டாங்க. இதான் இதாங்க Code Word இன்னைக்கு. போங்க, ஆஹ் Code Word நல்லா இருக்கா இன்னைக்கு? பாருங்க எப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்க.